ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. முருகப்பெருமானை எந்த நேரத்துல தரிசிச்சா என்னென்ன மாதிரி பலன் கிடைக்கும், அதாவது எந்த நேரத்துல கும்பிட்டா என்ன பலனை கொடுக்கார் அப்படிங்கிறத பார்ப்போம்.
காலையில் விஸ்வரூப தரிசனம், அதாவது திருவனந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. காலை வந்து அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே விஸ்வரூப தரிசனம் நடக்கும். அந்த விஸ்வரூப தரிசனத்தில் முருகனை பார்த்தோம்னா எப்படிப்பட்ட கஷ்டங்களும் நீங்கும், நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் விலகும். அடுத்து முதல் காலம் சொல்லப்படுற கால சந்தி அப்படிம்பாங்க. எட்டே காலிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த கால சந்தி பூஜை பார்த்தோம் அப்படின்னா, அந்த பூஜையில் கலந்துக்கிட்டோம்னா நல்ல இடத்துல நமக்கு வேலை கிடைக்கும். அடுத்து உச்சி காலம் அப்படின்னு சொல்லப்படுற மதிய வேலை, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு கோயிலை பூட்டும் போது பண்ணக்கூடிய உச்சி காலம். அந்த உச்சி கால வேலையில் முருகனை தரிசித்து முருகனை வணங்கி பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்க அந்த உச்சி காலத்தில் போய் முருகனை வணங்கினா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தையோட கல்விக்காக வேண்டி சாயரட்சையில் வணங்குவாங்க. சாயரட்சை அப்படிங்கிறது மாலை ஆறு மணிக்கு நடக்கக்கூடிய பூஜை. அந்த சாயரட்சை பூஜையில் கலந்துக்கிட்டோம்னா குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவாங்க, கல்வியில் மேன்மை பெறுவாங்க. அடுத்து இரவில் வரக்கூடிய பள்ளியறை பூஜை அல்லது அர்த்த ஜாம பூஜைன்னு சொல்லுவாங்க. இந்த பள்ளியறை பூஜையில் இப்போ நம்ம போய் சுவாமியை முருகனை தரிசித்தோம்னா கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய சஞ்ச சண்டை சச்சரவுகள், மனக்கோளாறுகள் விலகும். அந்த நேரத்தில் நம்ம வணங்கக்கூடிய பிரார்த்தனைகள் பல மடங்கு சக்தி பெறும். அது மாதிரி திருமண தடை இருந்தாலோ குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாங்கனாலோ அந்நேரம் போய் வணங்கலாம். இந்த பள்ளியறை பூஜையிலும் அர்த்தஜாம பூஜையிலும் வணங்கினோம்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறலாம். வாழ்க்கையில் படிப்படியான வெற்றிகள், படிப்படியான விஷயங்களில் மேன்மை பெறலாம். நினைத்த காரியங்கள் நினைத்த மாதிரி நடக்கும். காரிய தடைகள் விலகும். மன ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். வெற்றி வேலன் உங்களுக்கு எப்போதும் வெற்றியே தருவார். முருகனை இந்த தரிசிக்கக்கூடிய வேலையை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இதை கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. மற்றவர்களும் பார்த்து பயன்பெறுவதற்கு, எல்லோருக்கும் இந்த பலன் கிடைப்பதற்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.